வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. இதை தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் என்ன, மேலும் ஏற்றம் அடையுமா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 144 ரூபாய் 90 பைசாவும் ஒரு கிலோ 1,44,900 ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இந்த வாரத்திலையும் தொடர்ச்சியாக தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதே போல புவிசார் அரசியல் நிலைமை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மாறிட்டே இருக்குது. இதை சார்ந்து தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவா இருந்துட்டே வருது இந்த வாரத்திலையும். அதே போல நம்மளுக்கு வந்து இந்த புவிசார் அரசியல் நிலைமை மாறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில சரிவுகள் வந்தாலும் ஒட்டுமொத்தமாக தொடர் சரிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கு. இதே வேளை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,225 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. சவரன் விலை 89,800 ரூபாயாகும். அரை பவுன் 44,900 ரூபாயாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. சவரன் விலை இப்போ 89,800 ரூபாயாக காணப்படவில்லை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 91,000 92,500லேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 86,000 87,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 10,289 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு 82,312 ரூபாய் இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு பார்த்தீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை 41,156 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் அதிகபட்சமாக 84,000 84,500லேருந்து குறைந்தபட்சமாக 79,000 79,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள்.